CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மாவு பூச்சியால் தாக்கப்பட்ட இந்த செம்பருத்தி செடியை தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி அந்த மாவு பூச்சியிலேருந்து காப்பாற்றலாம் அப்படின்றதான் பாருங்கள். பூக்கள்லாம் எவ்வளோ சின்னதாக பூத்துருக்கு, பெருசாக பூத்துருக்கும். ஏன்னா இந்த மாவு பூச்சி தாக்கத்தினால இலைகள்லாம் சுருங்கி வறண்டு பூக்கள் நிறைய மொட்டுக்கள் இருந்தாலும் கூட அது வலுவில்லாமல் ஒரு சின்ன சின்ன பூக்களாக பூக்குது. இல்லை சில நேரத்தில் மொட்டுக்கள்லாம் கருகியும் போயிடும். இப்போ இந்த மாவு பூச்சி எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை பார்த்துக்கிட்டே இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நமக்கு கமெண்ட்லேயே நீங்கள் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ஆலோவேரா செடி வந்து வீட்டில் முன்பக்கமோ இல்லை பின்பக்கமோ எந்த திசையிலையும் நீங்கள் வச்சு வளர்க்கலாம். வளர்க்கும் போது ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு வாஸ்து பலன் நமக்கு கொடுக்கும். ஏன்னா நம்மளுடைய நெகட்டிவ்ஸ்லாம் அது வராமல் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வீட்டினுடைய பின்பக்கத்தில் அந்த சிங்கு கிட்ட வச்சுருக்கேன். அதனால தான் அதில் நிறைய வந்துருச்சு. இப்போ இந்த மாவுப்பூச்சி தாக்கத்தினால அதை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றதுக்காக எல்லா ஆலோவேராவுடைய இதுவும் எடுத்துட்டு நான் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். இது செடிக்கு தானே போடலாம், நீங்கள் எதுக்கு வாஷ் பண்ணணும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது வந்து ஒரு நல்லா வரணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து கழுவிட்டு ஒரு சங்கல்பம் போட்டுக்கணும். நம்ம இதை செய்கிறேன், அப்போ நல்லா எனக்கு ஒரு பலன் கொடுக்கணும், செடிகளும் காப்பாற்றப்படணும், நம்மளும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல பலனை கிடைக்கும். இப்போ அந்த சோத்து கத்தாழையை நான் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜெல் ஃபார்மில் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இதில் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அதுலேயே தண்ணி இருக்கிறதுனால இந்த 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 பதத்துக்கு அது வந்துடும், ஜெல்லி மாதிரி இருக்கும். இதை தான் நம்ம வந்து இதுக்குள்ளே போட போகிறோம். பாருங்கள், பூக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக பெருசாக பூத்துருக்கும், சின்னதாக பூத்துருக்கு. இந்த மாவு பூச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எறும்பு வேறு வந்துடும். ஏன்னா அந்த மாவை அது சாப்பிட எறும்பு வரும். அந்த எறும்பு போய் மற்ற கிளைகளெல்லாம் பரவ விட்டுடும். இதனால் வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகி அந்த செடியுடைய பூக்கள் நிறைய பூக்கக்கூடிய இடத்துல பூக்காமலேயே செடியே கருகியே போயிடும். இப்போ அதை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த முறையை பயன்படுத்தியிருக்கோம். பாருங்கள் எப்படி பார்க்கவே அருவருப்பாக இருக்குது, அப்படி அடர்த்தியாக ஒட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சரியாக வராது. ஏன்னா மறுபடியும் அது எல்லா இடத்துலையும் போய் ஸ்ப்ரெட் ஆகி மறுபடியும் வேறு இடத்துல வளர ஆரம்பிச்சிடும். என்ன செய்யணும்னா இந்த சோத்து கத்தாழை ஜெல் மாதிரி இருக்கு இல்லையா, இதை எடுத்து நான் ஃபுல்லாக செடி ஃபுல்லாகவே அப்ளை பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸி தான். கையில் வச்சு நம்ம அப்படியே அந்த இதில் ஸ்டெம்ஸ்லலாம் தேய்க்கும் போது அது நல்லா ஈஸியாக வலுவலுன்னு எல்லா இடத்துக்கும் வந்துடும். இப்படி செய்யும் போதே பார்த்திங்கன்னா சின்ன அந்த மாவு பூச்சியெல்லாம் வந்து நம்ம கையோடையே வரா மாதிரியே இருக்கும். அது இல்லாமல் இது வந்து காலை நேரத்தில் ஒரு 9-10 மணிக்கு இது மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூரிய வெளி வந்ததுக்கப்புறமா அது அப்படியே நல்லா காஞ்சிடும். காயும் போது அது மொறுமொறுப்பாக அந்த நம்ம கஞ்சி போட்ட வேட்டி எப்படி இருக்கும் ஸ்டிப்பாக, அந்த மாதிரி அந்த இடத்துல அந்த மாவு பூச்சிகள்லாம் ஸ்டிப்பாக மாறிடும். உள்ளே அரெஸ்ட் ஆகிட்டு அதெல்லாம் செத்து போயிடும். அப்போ என்ன ஆகும், இந்த செடிகள்லாம் காப்பாற்றப்படும். இது வந்து ஒரு எப்படி ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகிடுமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75% கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகுது. அதுக்கப்புறம் மீதி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். டெய்லி செடிக்கு தண்ணி ஊற்றும் போது இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் அந்த செடியில் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி மட்டும் ஈஸியாக ஒரு 5 நிமிஷம் வேலை தான், அப்ளை பண்ணி விட்டுடலாம். நம்ம ஸ்ப்ரே அடிக்கலாம், அந்த இது மஞ்சள் பொடி போடலாம், பெருங்காய பொடி போடலாம், வேப்ப எண்ணெய் தடவலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா அது கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது, மறுபடியும் அது வரதான் செய்யுது. இது மாதிரி செய்யும்போது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுது. அதுக்கப்புறமா நம்ம அப்பப்போ பார்த்துக்கிட்டு ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை பார்த்துட்டு மறுபடியும் இருந்ததுன்னா ஒரே ஒரு அலோவேரா ஜெல் மட்டும் பொடியாக கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே மாதிரி அப்ளை பண்ணி விட்டோம்னா அது கண்ட்ரோல் ஆகுது. இந்த செடியை வந்து நம்ம காப்பாற்றலாம். இதை விரட்டி விட்டு விட விட நம்ம வந்து செடி வந்து ஒரு நல்லா உங்களுக்கு கிடைக்கும், பூக்களும் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு இந்த மாதிரி செய்யாமல் விட்டுட்டோம்னா ஒரு நல்ல பூக்கக்கூடிய செடியை வந்து நம்ம இழந்துருவோம். அதுக்காக இந்த மாதிரி முறையில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வலுவலுன்னு இருக்கிறத நம்ம ஃபுல்லாக ஸ்டெம் ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சிடலாம். அது மாதிரி அலோவேரா ஜெல் எடுத்து ஒவ்வொரு கிளை மேலேயும் மெதுவாக ஊற்றி விட்டிங்கன்னா அந்த கிளையோடு அது வலிஞ்சு போயிடும். ஒரு கப்பை எடுத்துகிட்டு அந்த ரூட்டு இருக்கிற இடத்துலையும் நீங்கள் ஊற்றி விட்டுட்டிங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு உரமாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போ நம்ம தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வெயிலில் நல்லா காஞ்சி ஒரு ஸ்ட்ரிப்பாக இருக்குது. அதில் மாவு பூச்சிகள்லாம் வந்து அரெஸ்ட் ஆகி அதெல்லாம் கொல்லப்பட்டிருக்கும். இப்போ நான் இனிமேல் செடியை வந்து ஓரளவுக்கு அது நல்லா பூக்கள்லாம் பூக்கும், நிறைய முட்டுக்கள்லாம் இருக்குது, பூக்கவும் ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நமக்கு மறுபடியும் நான் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இது செடியை வந்து பறித்து போகிறதுனால எந்த தீர்வும் கிடையாது. அதுக்கு எதுனா ஒரு மெடிசன் கொடுத்து நம்ம காப்பாற்றணும். நன்றி, வாழ்க வளமுடன்.